சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா எங்கள் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும்.
அனைவருக்கும் Onlinemaniaவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது வரைக்கும் Onlinemania YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போற ஒவ்வொரு வீடியோஸ்க்கான நோட்டிபிகேஷனும் உடனுக்குடனே வரும். T N P S C Group four தேர்வுல தமிழ்ல மட்டும் நைன்டி ஃபைவ் பிளஸ் எடுக்கிறதுக்கான வழிமுறைகளை தான் இந்த வீடியோ பதிவுல ஏ டு இசட் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். T N P S C Group four எக்ஸாம்ல தமிழுக்கான சிலபஸை ரீசெண்டாக சேஞ்ச் பண்ணிட்டாங்க. இப்போ ரீசெண்டாக கொடுத்த சிலபஸ் படி பார்க்கும்போது எயிட்டி பர்சன்டேஜ் வந்து இலக்கணம் சார்ந்த கேள்விகளை தான் கண்டிப்பாக கேட்பாங்க அப்படின்றது குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ நீங்கள் என்னதான் வந்து தியரியை படித்தாலும் அந்த டேட்டாவை எப்படி நீங்கள் கொஸ்டின்ல அப்ளை பண்ணுறீங்க, எவ்வளோ தரமான கொஸ்டினை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்குறீங்க அப்படின்ற அடிப்படையில் மட்டும்தான் நீங்கள் தமிழில் நைன்டி ஃபைவ் ப்ளஸ் எடுக்க முடியும். ஸ்கூல் புக்ல இருக்கிறது மாதிரி ஆறுல இருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் எல்லா பாடத்தையும் படிச்சு நான் இதில் நைன்டி ஃபைவ் பிளஸ் எடுப்பேன் அப்படின்னா கண்டிப்பா எடுக்கவே முடியாது. ஏன்னா நம்மளுடைய சிலபஸே வந்து இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. எந்த அளவுக்கு நீங்க பிராக்டிஸ் பண்றீங்களோ அந்த அளவுக்கு நீங்க ஸ்கோர் அதிகமா வாங்குவீங்க அப்படின்ற அடிப்படையில தான் இந்த சிலபஸை அவங்க உருவாக்கி வச்சிருக்காங்க. அதுக்காண்டி தான் Onlinemania team என்ன பண்றோம்னா ஆறாயிரத்திற்கும் அதிகமான கேள்விகளை தமிழுக்கு மட்டும் நம்ம வந்து உருவாக்கி வச்சிருக்கோம். இந்த கொஷினை மட்டும் நீங்க பிராக்டிஸ் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம்ல உங்களால கண்டிப்பா நைன்டி ஃபைவ் பிளஸ் கன்ஃபார்மா வாங்கிட முடியும் அப்படின்றத சொல்றோம். ஏன்னா இந்த கொஷின்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வெவ்வேறு பேட்டர்ன்ல கொடுக்குறாங்க. ஓகேங்களா? அதாவது ஒரே பேட்டர்ன்ல இல்லாம எப்படி எல்லாம் பேட்டர்ன்ல வந்து கொஷின்ஸ் எல்லாம் வந்து மாடிஃபை பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்ற அடிப்படையில தான் இந்த ஆறாயிரத்திற்கும் அதிகமான கேள்விகளை நாங்க கொடுக்குறோம். இதை நீங்க ஃபுல்லா கோத்ரூ பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம்ல நைன்டி ஃபைவ் பிளஸ் கண்டிப்பா உங்களால தமிழ்ல ஸ்கோர் பண்ண முடியும். இது சம்பந்தமான கூடுதல் விவரங்கள் தெரியணும் அப்படின்னா கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப்ல நீங்க மெசேஜ் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. Thank you.